Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பலாப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முன்னாடியே வந்துடும். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பலாப்பழம் வந்து எடுத்துக்கலாம். பலாப்பழத்தில் பாதியை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நேவாக வந்து அரைச்சி எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. இப்போ நேவாக வந்து அரைச்சாச்சு பாருங்க. மீதி உள்ள பாதியை வந்து நம்ம சிசர் யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிங்க. கட் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு வந்து குட்டியாக வந்து கட் பண்ணியிருக்க பாருங்கள். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் வந்து முதல்ல வானல் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நம்ம அரைச்ச பலாப்பழ பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அது கூடயே குட்டி குட்டியாக கட் பண்ண பலாப்பழத்தையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நெய்யிலே வந்து வறுத்துக்கலாம். நல்லா வந்து வதக்கிட்டு நம்ம இது கூட 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். நீங்கள் எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம்.
என்னடா எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் 2 கிளாஸ்ன்னு தானே யோசிக்கிறீங்க.
ரவா வந்து எந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்களோ அதில் 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடேறினோடனே அதில் வந்து ரவாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ரவா வந்து நல்லா வந்து வெந்துட்டு இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா சீனி கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீனி கரைஞ்சி இதோட பதம் நல்லா திக்காகணும். இப்போ நல்லா சீனிலாம் கரைஞ்சிட்டு இதோட பதமும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த நெய்யில் வறுத்த முந்திரியை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் பலாப்பழம் கேசரி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். உங்களுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறது பிடிக்கலைன்னா எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். Thank you, bye.